Pudukkottai Thirugokarnam Sri Brihadambal Gokarneswarar ஆலயத்தில் திருச்சி பாராளுமன்ற திமுக கூட்டணியின் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ சுவாமி தரிசனம் செய்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தின் தலைமை ஆலயமாக ஸ்ரீ பிரகதம்பாள் கோகர்ணேஸ்வரர் ஆலயம் திகழ்கின்றது. இன்று முதன் முதலாக புதுக்கோட்டை வருகை தந்த திருச்சி பாராளுமன்ற திமுக கூட்டணி வேட்பாளர் துரை வைகோ திருக்கோகர்ணம் ஸ்ரீ பிரகதம்பாள் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்தார். அப்போது ஆலயத்தில் உள்ள சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வேட்பாளர் துரை வைகோ அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார். மேலும் மதிமுக புதுக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் மரவப்பட்டி பாண்டியன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மதிமுக திமுக கூட்டணி கட்சியினர் உட்பட ஏராளமானோர் உடன் இருந்தனர்.